கட்டிய தாலியை கழற்றிய கணவர், மனைவி தேர்வு எழுதி மருத்துவராக வேண்டும். அவசர அவசரமாக தேர்வு மையத்திற்குள் ஓடும் மனைவி.
ஒரு நிமிஷம் இருக்கு, சீக்கிரம் உள்ள வந்துருங்க.
இன்று நாடு முழுவதும் நீட் தேர்வு நடந்த நிலையில் திருவாரூர் மாவட்டம் குடவாசல் பகுதியை சேர்ந்த கசின்ராஜ் என்பவரது மனைவி இருபத்தி இரண்டு வயதான ஆஷா என்பவரும் நீட் தேர்வு எழுதுவதற்காக இருசக்கர வாகனத்தில் தனது கணவரோடு கடைசி நிமிடத்தில் வருகிறார். நீட் தேர்வு எழுத வருபவர்கள் ஆபரணங்கள் அணியக்கூடாது என விதி இருக்க, இது குறித்து அதிகாரிகள் கூறவே கட்டிய தாலியை கணவரே கழற்ற வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது. அந்த நகையை பத்திரமாக கணவர் வைத்திருக்க அதன் பிறகு மனைவி உள்ளே அனுமதிக்கப்பட்டு நீட் தேர்வை எழுதச் சென்றார். ஆஷா தொலைதூர கல்வியில் பி ஏ ஆங்கிலம் இரண்டாம் ஆண்டு படித்து வரும் நிலையில் கணவரின் உறுதுணையோடு மூன்றாவது முறையாக விடாமுயற்சியுடன் நீட் தேர்வு எழுதி வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.